சார், நம்ம செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் இன்றைய முதல் செய்தியாக தமிழகத்தில் பல்வேறு குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்து முடித்த பிறகு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு முகாம் சொல்லி அதில் வந்து அந்த கைதிகளை வந்து தங்க வைக்கப்படுவது வழக்கம். இது குறிப்பாக இதெல்லாம் வெளிநாட்டவராக இருப்பாங்க. இப்போது அதே போல் இப்போது இருக்கக்கூடிய இந்த முகாமில் ஒரு 140 வெளிநாட்டவர்கள் அந்த மாதிரி தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இதில் இலங்கையை சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பவர் வந்து அதே முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காரு. இப்போ இவருடைய உறவினர் ஒருவர் வந்து அவரை வந்து எங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுக்குறாங்க. அதற்கு பதிலளித்த தமிழக அரசு சார்பாக தமிழக அயல் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அவர்கள் வந்து அவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை வந்து அனுப்பியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அவங்க உறவினர் வந்து மீண்டும் கோர்ட்டில் போயிட்டு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இப்போது அங்கே இருந்து அந்த மாதம் மாதம் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுக்குமே 175 ரூபா அந்த மாதிரி ஒரு சம்பளம் என்னமோ இருக்குது அவங்களுக்கு அங்கே வேலை செய்யும் பொழுது அதெல்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி அவர்கிட்டயே கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பெரிய ஒரு ஷாக் ஆகி சினிமா பாணியில் அது வந்து நடந்திருக்க மாதிரி அவங்க இப்போது ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சிறை கைதிகளை கவனிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எந்த அளவுக்கு அலட்சியத்தோடு மெத்தன போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பாடம். நீங்கள் சொன்ன செய்தியில் நான் புரிஞ்சிட்டது என்னென்னா, ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த ஒருத்தர் குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுகிறார். அவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்புறம் அவங்க திருப்பியும் மறு வழக்கு போட்டு அது விசாரணைக்கு வரும்போது 7 ஆண்டுகளாக குறைக்கப்படுகிறது. அப்போ 7 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டவரை வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, 7 ஆண்டு முடிஞ்சாச்சு என்று சொல்லி அவருடைய பெரியம்மா கோர்ட்டில் போய் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பு முகாமில் அவங்க இருக்காங்க. அப்போ அனுப்பணும், சட்டப்படி தீர்ப்பு பிரகாரம் அனுப்பணும். அப்போ இந்த காவல்துறை அதிகாரி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, யாரை வீட்டுக்கு அனுப்ப சொல்லி கேட்கிறார்களோ அவர்கிட்டயே போய் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எழுதியிருக்காங்க, எழுதி அவர் கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. என்னன்னா அதை படித்து பாருங்க, அதை சொல்கிறேன். நீங்கள் இறந்து விட்டதால் உங்கள் கோரிக்கை பரிசீலிக்க முடியாது அப்படின்னு உயிரோடு இருக்கிறவர்கிட்ட கையெழுத்து வாங்கி பாருங்க அவர் இறந்துட்டார் சொல்லி அவரே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. இதை விட கேவலம் எதாக இருக்குமா பாருங்க.
வேற யாராவது ஒருத்தர்கிட்ட கொடுக்கலாம், இவர் இறந்து விட்டபடியால் என்று வேற ஒருத்தர் கொடுக்கலாம். உயிரோடு இருக்கவர்கிட்ட நீங்கள் இறந்து விட்டபடியால் எப்படி கையெழுத்து வாங்க முடியும்?
அதான் ஹைலைட்டு.
ஆமாம், அதை பேப்பரில் 2 தடவை போட்டிருக்காங்க. தினமலர் பேப்பரில் நான் வந்து ஒரு கால் நான் தான் தப்பாக படிக்கிறோம், எனக்கு சந்தேகம் வந்தது. நம்ம அவசரத்தில் வேகமாக படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகவே தினமலர் ஆன்லைன் எடிஷனில் 2 முறை இதே லைனை எழுதியிருக்கான். முதல்ல ஒரு தடவை, அப்புறம் 2 லைன் கழிச்சு திருப்பி அதே எழுதியிருக்கான். நீங்கள் இறந்து விட்டபடியால் உங்கள் கோரிக்கை பரிசீலிக்க இயலாது என்று உயிருடன் இருக்கிறவரிடமே கையெழுத்து வாங்கி அதிகாரி அனுப்பியிருக்கிறார். அப்போ உண்மையிலே வந்து இந்த காவல்துறை நம்ம எப்படி நம்ப முடியும் பாருங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த சிறப்பு முகாமில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து வெளிநாட்டிலேருந்து குற்றச்செயல் புரிந்து இங்கே இருக்கவங்க, திருச்சியில் இருக்கும், குறிப்பாக ஸ்ரீலங்கா LTTE தொடர்பு உள்ளவங்க தான் பெரும்பாலும் இருப்பாங்க, அல்லது போதை மருந்து கடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வேற என்ன நம்ம நாட்டோட விவகாரம். இப்போ இங்கே யாராவது அரெஸ்ட் ஆகினா ஏதாவது திருட்டு, கொலை, வேறு ஏதாவது குத்து வெட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸ்ரீலங்காவில் உள்ளவருக்கும் நம்ம நாட்டுக்கு என்ன தொடர்பு வரும்? அப்போ நம்ம நாட்டினுடைய பயங்கரவாத செயல்களிலையோ அல்லது கடத்தல் தொழிலையோ போதை கடத்தலையோ இப்படி சம்பந்தப்பட்டவர்கள் இந்த சிறப்பு முகாமில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு முகாமில் இருக்கக்கூடியவர்கள் 140 பேரை அவர்களை காவல் காக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியுடைய அலட்சிய போக்கு எந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்முடைய உயிருக்கெல்லாம் எந்த அளவுக்கு உத்தரவாதம்னு பார்த்துக்கோ. இவங்களை நம்பி தான் இருக்கும் இல்லைங்களா? இதே என்னுடைய அப்சர்வேஷன். இதில் அவர் இந்த வக்கீல் சொல்லி, நீங்களே சொன்னீங்க, அவருக்காக ஆதரவாக பேசிய வக்கீல் சொல்லியிருக்காரு, தினசரி இவர் பேரில் 175 ரூபா ஒரு நாள் படி சம்பளம் என்று அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்து அந்த சம்பளமாக கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம் இருக்கும். அப்போ 175 ரூபாய் ஒரு பேரில் தினசரி கணக்கில் போயிட்டுருக்கு. அப்போ இறந்து போனவர் பேரில் எப்படி 175 ரூபா போக முடியும்? அப்போ ஒன்றா நீங்கள் ஒத்துக்கோங்க, அவர் இறந்து போயிட்டாரு, நாங்கள் வந்து ஊழல் பண்ணி 175 ரூபாய் தினசரி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு ஒத்துக்கோங்க. அப்படி இறந்து போயிட்டாருன்னா எப்போ இறந்தார், அந்த பாடி என்ன பண்ணீங்க, அது இந்த உறவினர் சொல்லணும் இல்லையா, அதை சொல்லணும்.
ஆமாம்.
இல்லை உயிரோடு இருக்கிறதே வந்து இந்த மாதிரி மறைச்சி வச்சு இறந்துட்டார் சொல்லிட்டு அவரை எங்கேயாவது ஆள் கடத்தல் பண்ணி வேற எங்கேயாவது அனுப்பிச்சு வேற செயல் குற்றச்செயல் செய்வதற்கு அவரை தயார்படுத்துறீங்களா, உதவி செய்கிறீங்களா? சந்தேகம் வரும் இல்லையா? என் மனசில் இந்த மாதிரி சந்தேகம்லாம் வருது, நியாயமாக சொல்லுங்கள். ஆகவே காவல்துறையினுடைய அலட்சிய போக்கு இந்த செய்தி மூலம் தெரிகிறது. ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. இந்த மாதிரியா செய்வாங்க யாராவது? இதில் பாருங்கள், நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன், செய்திகள் சிந்தனைகளில் ஒரு விஷயம் பேசணும். என்னென்னா, அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி குற்றச்செயல் செய்து அந்த கோர்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அப்படி போகக்கூடியவங்களில் தண்டனை பெறக்கூடியவர்கள் மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம்.
அது புள்ளி உரம் போட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு போலீஸ் தரப்புலேருந்து சரியான சாட்சிகளோ சரியான வாதங்களோ வைக்கப்படவில்லை. அந்த காரணத்திற்காக ஏராளமான குற்றங்கள் வந்து கன்விக்ஷன் வந்து வரதே இல்லை என்று சொல்லி பேப்பரில் செய்தி வந்தது. அதை பற்றி ஒரு தனி செய்தியாக நம்ம செய்திகள் செய்திகளில் பேசினோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதனால் இந்த அளவுக்கு வந்து இன்னும் பல பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் மட்டமான வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, துட்டு கொடுத்தா போதும்ப்பா போலீஸ் ஸ்டேஷன்லாம் பண்ணலாம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வந்து காவல்துறை வந்து தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கின்றது என்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஆபத்தானது. குறிப்பாக வந்து இந்த மாதிரி பயங்கரவாதிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த மாதிரி போதை கடத்தல் பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டு ஆள்கள் இருக்கக்கூடிய சிறை, அதில் வந்து எந்த அளவுக்கு அலட்சிய போக்குனா எந்த அளவுக்கு மெத்தன போக்கு பாருங்கள். இதுதான் நம்ம வருத்தமாக இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, இந்த ஜெயிலில் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிரபராதி, இந்த போலீஸும் அரசும் வேண்டுமென்று எங்கள் மீது தவறாக கேஸ் போட்டு உள்ளே உட்கார வச்சுருக்காங்க, எங்களை விடுதலை பண்ணுங்க. இது அடிக்கடி ஸ்டேட்மெண்ட் வரும், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ போலீஸ் இந்த மாதிரி செயல்பட்டால் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி தான் ஆகும், அதை வலுப்படுத்துகிற மாதிரி தான் ஆகும் இல்லையா? அதனால் இது வந்து இப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் பிரச்சாரத்துக்கு ஆதரவு கொடுப்பது போன்ற செயலில் இவர் ஈடுபட்டிருக்கார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை வந்து நம்பகத்தன்மையை அதிகரிக்குவதற்கான ஏற்பாடுகளில் கவனம் கொடுக்கணும். அதுதான் இந்த செய்தி மூலம் நான் சொல்லக்கூடிய விஷயம்.